ஒருவேளை விஜய் தனியா நின்று ஒரு 12-13% ஓட்டை பிரிக்கிறார். அது நாளைக்கு திமுகவுக்கு அனுகூலமா போய் மீண்டும் திமுக ஆட்சி வந்ததுன்னா, மத்தியில ஏற்கனவே இவர் வந்து என்னது பாசி சேதிரி பாயா சேதிரின்னு பிஜேபி சீர் விட்டுக்கிட்டு இருக்கிறாருல, பிஜேபி இவரை கண்டுக்காது. திமுக மீண்டும் ஆட்சியில உட்கார்ந்து இருந்ததுன்னா உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்த முதலமைச்சரா வந்து செதில் செதிலா இவர் கட்சியை செதுக்கி போடுவாங்க. திருப்பி வடிவேலு மாதிரி சினிமாவுக்கும் போக முடியாது, நடிக்க போக முடியாது. உன் கட்சியில இருக்கிறவன எல்லாத்தையும் முடிச்சு 10 எஃப்ஐஆர் ஒவ்வொருத்த மேலையும் போட்டு, ஏன்னா திமுக அவங்களுக்கு எதிராக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சியை செதில் செதிலா செதுக்கும், அவங்க வந்து பழி வாங்குவாங்கிறது ஊரறிஞ்ச ரகசியம். இந்த நம்ம துண்டு போட்டின வீரர் தான் இப்பதான் ஒரு காமெடி பார்த்தேன். பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா வைகோவுக்கு சீட்டு கொடுக்க, அதாவது இதுல ராஜ்யசபாவில வைகோ, ஆமா ராஜ்யசபாவில வைகோவுக்கு சீட்டு கொடுக்காம இந்த தடவை ஒரு சைக்கோவுக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்கன்னு ஒரு கமெண்ட் பார்த்தேன்.
ராஜ்யசபா சீட்.
அது யாரு நீங்களே புரிஞ்சுக்குங்க. தமிழ்ல தான் பேசுவார், ஆனா தமிழனுக்கு யாருக்குமே புரியாது. அந்த மாதிரி தமிழ்ல பேசுற நம்ம ஆழ்வார்பேட்டை ஆண்டவர்.